அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் ஒவ்வொரு பழப்பயிர் சாகுபடி தெரிஞ்சுட்டு வரோம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம தெரிஞ்சக்கூடிய பயிர் வந்து பார்த்திங்கன்னா மலைவேம்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழைகளின் ஆப்பிள் சொல்லுவோம் பேரிக்காவை, ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு சொல்லுவோம். ஒரு மரப்பயிர் சாகுபடி செய்யணும்னு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து மலைவேம்பு பயிர் தான். மலைவேம்பு எதனால் ஏழைகளின் ஒரு மரப்பயிர் அப்படின்னா, இப்போ எல்லா வகையான மரப்பயிர்களுக்கும் நம்ம ஒரு 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் நமக்கு வந்து டூரேஷன் எடுத்துக்கும். ஆனால் ஒரு விவசாயி நடவு செய்து 3 வருடங்களில் வந்து அறுவடை பண்ண முடியும் அப்படின்னா அது வந்து மலைவேம்பு மட்டும்தான். எதுக்காக இது 3 வருஷத்துலேயே வந்து மலைவேம்பு மரங்கள் வந்து அறுவடை செய்யலாம் அப்படின்னா, நமக்கு வந்து இது வந்து ஃபுல்லாக ப்ளைவுட் இண்டஸ்ட்ரீஸுக்கு நல்லா யூஸ் ஆகுது, தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ எல்லா மரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வெயிட் அதிகமாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ மகோகனி இல்லை தேக்கு மற்ற மரங்கள் வந்து ஒரு 3 அடி இது 2 அடி சுற்றளவு இருக்குது. இந்த 2 அடி சுற்றளவு உள்ள மரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 கிலோ வருது அப்படின்னா இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 100 கிலோ தான் வரும். அப்படி 100 கிலோ வர்றதுனால ப்ளைவுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைகள் வந்து இந்த மரங்களை தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய டிமாண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ப்ளைவுட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 வருஷம் முன்னாடி ஒரு டன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 6000 ரூபா இருந்துச்சு. விவசாயியுடைய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்க்கு வந்து வெட்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது 7000 ஆனிச்சு, 8000 ஆனிச்சு, 9000 ஆனிச்சு. கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 10,500 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து சரண் பிளைவுட்ஸ் கம்பெனி உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட்டோட உங்கள் தோட்டத்துக்கே வந்து நீங்கள் பயிர் நடவு செய்கிறீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட்டோட வந்து இன்றைக்கி வந்து எடுத்துக்கிறாங்க 10,500 ரூபாய்க்கு. இப்போ நீங்கள் நடவு செஞ்சீங்கனாலும் 3 வருஷம் கழித்து அறுவடை செஞ்சாலும் உங்களுக்கு ரேட் ஆஃப் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 10,500 ரூபாய்க்கு ஒரு டன் எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் அன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து கூட இன்னொரு 2000 ரூபாய்க்கு விற்பனை ஆனால் கூட நம்மளுக்கு வந்து நல்ல வந்து ப்ராஃபிட் கிடைக்குது. கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. 11,000 விற்கிது, 12,000 விற்கிறாங்க, அன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அதனால் இதனுடைய தேவைகள் பயன்பாடுகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ஏன்னா நம்மளே வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு மர வேலைகளை குறைச்சிக்கிட்டோம். மர வேலைகளை குறைச்சிக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைவுட்டில் தான் நம்ம நிறையா வந்து பயன்பாடுகள் தேவைகள் வந்து பயன்படுத்துகிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ளைவுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிமாண்ட்ஸ் இருக்குது. அப்படி ஃப்ளைவுட்டுக்கு டிமாண்ட்ஸ் இருக்கும்போது ஃப்ளைவுட்காரங்க வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா மலைவேம்பு தான் அவங்க வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதனுடைய வெயிட்டேஜ் இது நடவு செஞ்சு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் தான் ஆகுது. 1.5 வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கீழே பார்க்கும்போது 2 அடி சுற்றளவு இருக்குது. இந்த இடத்துல தான் சராசரியாக 2 அடி சுற்றளவு இருக்குது. ப்ளைவுட் கம்பெனிக்காரங்க சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு, அதாவது வந்து 1 அடி சுற்றளவு. நம்மளுக்கு மேலே போல் வந்து பார்த்திங்கன்னா 1 அடி சுற்றளவு இருக்கக்கூடிய பிரான்ச்சஸை கூட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்துக்கிறாங்க. முதல்ல வந்து அவங்களுடைய டார்கெட் வந்து 20 இன்ச்சாக இருந்துச்சு. அப்புறம் அதை கம்மி பண்ணி 16ஆக குறைச்சாங்க. இப்போ அதையும் கம்மி பண்ணி 12 இன்ச்சில் கிடச்சா கூட போதும், நாங்கள் வந்து ஃப்ளைவுட்ஸுக்கு நாங்கள் மலைவேம்பு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு இதனுடைய டிமாண்ட்ஸ் தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி மரப்பயிர்கள் நடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏழைகளாக இருக்கட்டும், ஒரு சிறு விவசாயியாக இருந்தால் கூட, சாதாரண விவசாயி எனக்கு நடவு பண்ணி ஒரு 3 வருஷத்துல எனக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மரப்பயிர் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இதில் நம்ம புது புதிய ரகங்களை வந்து நம்ம வந்து குளோனல் ரகங்களை வந்து நம்ம ஃபீல்டில் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லேண்டுக்கு வந்து பார்த்துட்டு மலைவேம்பு எல்லா விவசாயிகளும் சாகுபடி செய்யலாம். தண்ணி மட்டும் நம்மளுக்கு தேங்கி நிற்கக்கூடாது. அந்த மாதிரி இடங்களில் நம்ம எல்லா விவசாயிகளும் சாகுபடி செய்யலாம். மலைவேம்பு சாகுபடி செய்யணும், ஒரு கூடிய விரைவிலே நம்மளுக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஃபீல்டை வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆலோசனைகள் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்மளுடைய ஸ்டாஃப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் வந்து நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மலைவேம்பு நடணும், ஒரு சீக்கிரமாக ஒரு மரப்பயிர் நடவு செஞ்சு ஒரு வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிற விவசாயிகளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஃபீல்டை வந்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கொடுக்குறோம். இதுவும் 1.5 வருஷம் மரம் தான். இதுவும் சேம், இதுவும் நம்ம நடவு செஞ்சு 1.5 வருஷம் தான் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 2 அடி 2.5 அடி கீழெல்லாம் பார்க்கும்போது 2.5 அடி சுற்றுலா நம்மளுக்கு வந்துருச்சு. இது செப்பரேட்டாக நட்டதுனால இப்போ 1.5 வருஷத்துல இந்த அளவுக்கு க்ரோத்தாக வந்துருச்சு. நம்ம தோட்டமாக ஃபார்மாக நடும்போது 3 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். சுற்றுலா வந்து வந்துருச்சு. நம்மளுக்கு இன்னொரு ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு வந்து அறுவடை பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் இது ஒரு டன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியரஸ்ட்டு 10,500 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. அதாவது வந்து நம்மளுக்கு ஒரு 16 இன்ச் சுற்றளவு 1.5 அடிக்கு மேலே வந்துட்டாலே நியரஸ்ட்டு இன்றைக்கி டன்னேஜ் வந்து பார்க்கும்போது ஒரு 10,500 ரூபாய்க்கு போகுது. 10,500 ரூபாங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நியூ குளோனல் வெரைட்டிஸ் இருக்குது. 3 வருஷத்தில் வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். 3 வருஷத்தில் அப்படி அறுவடை பண்ணும்பொழுது ஒரு மரத்தினுடைய விலை ஒரு மரத்துக்கு மினிமம் 200 கிலோ ரிட்டர்ன்ஸ் நம்மளால் எடுக்க முடியுங்க. ஒரு 3 வருஷத்தில் ஒரு மரத்துக்கு மினிமம் 200 கிலோ ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். அப்படி 200 கிலோன்னு நம்ம கால்குலேஷன் பண்ணாலே நியரஸ்ட்டு ஒரு மரத்துக்கு 2000 ரூபா மினிமம் ஒரு மரத்தில் 2000 ரூபா ப்ராஃபிட்டபிள் எடுக்க முடியும். 2000 ரூபான்னு நம்ம கால்குலேஷன் பண்ணால் 10 அடிக்கு ஸ்பேஸிங்கில் ஒரு ஏக்கருக்கு 400 செடி நடவு பண்ணால் கூட, ஒரு ஏக்கருக்கு மினிமம் 400 செடி நடவு பண்ணால் கூட நியரஸ்ட்டு ஒரு 8 லட்ச ரூபா நம்ம வந்து இந்த மலைவேம்பில் ஒரு 3 வருஷத்தில் நடவு செஞ்சு ஒரு 3 வருஷத்தில் ஒரு 8 லட்ச ரூபா ஒரு அக்ரிகல்ச்சரில் ப்ராஃபிட் அப்படிங்கிறது இன்றைக்குள்ள சூழ்நிலை ஒரு அருமையான வருமானங்க. நியரஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு 5 லட்ச ரூபா இன்றைக்கி நம்மளுக்கு ப்ராஃபிட்டபிள் கிடச்சா கூட லோ மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஈஸியான மெயின்டெனன்ஸு. தண்ணி சோர்ஸ் கம்மியாக இருந்தால் போதும். தண்ணி சோர்ஸ் ஓரளவு மீடியமான தண்ணி இருக்கணும். தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தாலும் செட் ஆகாது. ஓரளவு தண்ணி சோர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. தண்ணி இருக்கு, நம்ம தண்ணி வச்சு நமக்கு நெல் மற்ற பயிர்களை சாகுபடி செய்கிற காட்டிலையும் இந்த மாதிரி மரப்பயிர்களை நம்ம சாகுபடி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மோர் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் 8 லட்ச ரூபா லாபம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது சாத்தியமே. இது இன்றைக்கி உங்களுக்கு அக்ரிமெண்ட்டோடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி நம்மளுடைய ஃப்ளைவுட் இண்டஸ்ட்ரிக்காக ப்ளைவுட் தயாரிக்கிறதுக்காக இன்றைக்கி எடுத்துக்கிறாங்க. 10,500 ரூபாய்க்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் 7,000 8,000 இருந்தால் இன்றைக்கி 10,500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. இதை எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கிற மாதிரி எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். உங்களுக்கு அப்படி நீங்கள் பண்ணணும், பெரிய லெவலில் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா உங்களுடைய தோட்டத்தை வந்து பார்வையிட்டுட்டு அதற்கேற்ற மாதிரி சிறந்த ஆலோசனை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நியூ குளோனல் நல்லா தரமான ரகங்களை போட்டோம் அப்படின்னா 3 வருஷம் நம்மளால் அறுவடை செஞ்சு விற்பனை செய்ய முடியுங்க. ரொம்ப நன்றி.